குருவியின் போராட்டம்.
சுந்தரவனம் என்ற ஒரு அழகான காட்டில் மீனாட்சி குருவியும் அதனுடைய கணவனும் ரெண்டு குழந்தைங்களை கூட வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் மீனாட்சி குருவியின் கணவர் முன்னா குருவி உணவு தேடுவதற்காக வெளியே சென்றது. ராத்திரி நேரமும் ஆச்சு. உணவு தேட சென்ற முன்னா குருவி வீட்டுக்கு வராததை பார்த்து மீனாட்சி குருவியும் அதன் ரெண்டு குழந்தைங்களும் ரொம்பவே கவலைப்பட்டாங்க. மறுநாள் காலையிலேயே மீனாட்சி குருவி முன்னா குருவியை தேடி காடுகளில் பல இடங்கள்ல அலைஞ்சிச்சு. மீனாட்சி குருவி அழுதுகிட்டே பென்னி குருவி கிட்ட போய் கேட்டுச்சு, என் கணவர்
அவரை இந்த காட்டுல எங்கேயாச்சும் பாத்தீங்களா?
இல்லை மீனாட்சி, நான் பார்க்கவே இல்லை. மீனாட்சி குருவி ரொம்ப வருத்தத்துடனே பல இடங்கள்ல தேடி அலைஞ்சிச்சு. அந்த நேரம் பார்த்து ராணிக்காக அங்கே வந்துச்சு.
மீனாட்சி, உனக்கு தெரியுமா, உன்னுடைய கணவர் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்துகிட்டாரு.
அப்படின்னு சொன்னதுமே மீனாட்சி குருவியும் அதன் ரெண்டு குழந்தைகளும் முன்னா குருவி இருக்கும் இடத்தை நோக்கி சென்றன.
தேஜு அப்பா, நாங்க என்ன தவறு செய்தோம்? நீங்க ஏன் இரண்டாவது திருமணம் செய்துக்கிட்டீங்க? உங்களுக்கு இதயமே இல்லையா? உங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. நான் ஏதாவது தவறு செய்திருந்தா என்ன மன்னிச்சு. நீங்க இப்போ எங்க கூட வாங்க, நம்ம எல்லாரும் போய் சந்தோஷமா வாழலாம்
அப்படின்னு மீனாட்சி குருவி முன்னா குருவியை சமாதானப்படுத்த ஆரம்பிச்சிச்சு. ஆனால் முன்னா குருவி எதுவுமே பேசலை. இதனால மீனாட்சி குருவி அழுதுகிட்டே தன் ரெண்டு குழந்தைங்களும் கூட தன்னுடைய வீட்டிற்கு வந்தது. பிறகு மீனாட்சி குருவியும் அதனுடைய இரண்டு குழந்தைகளும் தனியாகவே வாழ்ந்து வந்தன. அந்த இரண்டு குழந்தைகளை பார்த்து கொள்ளும் பொறுப்பும் மீனாட்சி குருவியிடமே இருந்தது. மீனாட்சி குருவி ரொம்ப தைரியத்துடனே பல இடங்களில் வேலை செய்து தன்னுடைய இரண்டு குழந்தைகளுக்கும் உணவளித்து வந்தது. அப்படியே மெது மெதுவாக நாட்களும் கடந்து சென்றது. ஒரு நாள் காட்டில் பலத்த இடியுடன் மழையும் பெய்ய தொடங்கியது. புயல் காற்றும் அடித்தது. அந்த புயல் காற்றுல மீனாட்சி குருவியின் வீடு விழுந்து நொறுங்கியது.
அட கடவுளே, ஏன் எனக்கு இவ்வளவு சோதனையை நீங்க கொடுக்குறீங்க? நான் என் குழந்தைங்களை கூட ரொம்பவே கஷ்டப்பட்டு தனியா வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்போ எங்களுக்கு வாழ்வதற்கு வீடும் இல்லை. ஏன் கடவுளே இவ்வளவு கஷ்டத்தை நீங்க எனக்கு தாரீங்க அப்படின்னு மீனாட்சி குருவி ரொம்ப கவலையுடன் அழுது
கிட்டே இருந்துச்சு. மறுநாள் காலையிலேயே மீனாட்சி குருவியும் அதனுடைய இரண்டு குழந்தைகளும் தங்களுடைய புது வீட்டை கட்டுவதற்காக காட்டில் பல இடங்களில் அலைந்து கொண்டே இருந்தன. அந்த சமயம் பார்த்து ஒரு புறா மாம்பழங்களை வித்துக்கிட்டு இருந்துச்சு.
அம்மா அம்மா, அங்க பாருங்க, புறா அண்ணா மாம்பழம் வித்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு மாம்பழம் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. மாம்பழம் நல்ல ருசியா இனிப்பா இருக்கும். அம்மா, எனக்கு ஒரு மாம்பழம் வாங்கி தாங்கம்மா. ஆமா அம்மா, எனக்கு மாம்பழம் சாப்பிடணும் போல இருக்கு. எனக்கு ஒரு மாம்பழம் வாங்கி தாங்கம்மா. சரி குழந்தைங்களா, நான் உங்களுக்கு மாம்பழம் இப்போ வாங்கி தரேன். அம்மா கிட்ட கொஞ்சம் காசு இருக்குது, அதை வச்சு நான் உங்களுக்கு மாம்பழங்கள் வாங்கி தரேன். புறா அண்ணா, மாம்பழங்கள் கிலோ எவ்வளவு?
ஒரு கிலோ மாம்பழம் ரெண்டு ரூபாய்.
ஐயோ புறா அண்ணா, திருடர்கள் இரவுல தான் திருடுறாங்க, நீங்க பகல்லையே திருடுறீங்க. இவ்வளவு ரூபாய் சொல்றீங்க, அப்படி இந்த மாம்பழத்துல என்ன சிறப்பு இருக்கு?
அதுவா அக்கா, இந்த மாம்பழங்கள் எல்லாம் காடுகள்ல இருந்து வருது. அதனால இந்த மாம்பழங்கள் ரொம்ப சுவையாகவும் இனிப்பாகவும் இருக்கும். அதனாலதான் இது இவ்வளவு ரூபா.
ஆஹா புறா அண்ணா, இருந்தாலும் இதுக்கு விலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது.
இல்ல இல்ல, இந்த மாம்பழங்கள் எல்லாம் இமயமலையில இருந்து வருது. அதனாலதான் இந்த மாம்பழங்கள் கொஞ்சம் விலை உயர்ந்தவை. இத மாதிரி மாம்பழங்கள் நீங்க இந்த காட்டுல எங்க தேடினாலும் கிடைக்காது. இந்த மாம்பழங்கள் இமயமலை காட்டுல மட்டும்தான் கிடைக்கும். இந்த மாம்பழங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்க எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இங்க இருந்து நீங்க போகலாம். என்ன ஆளை விடு.
ஏன் புறா அண்ணா கோவப்படுறீங்க? என்ன காசு, எனக்கு ஒரு மாம்பழம் கொடுங்க.
அப்படி சொன்னதுமே புறா காசை வாங்கிக்கிட்டு ஒரு மாம்பழம் கொடுத்துச்சு. மீனாட்சியோட ரெண்டு குழந்தைங்களும் அந்த மாம்பழத்தை சாப்பிட்டாங்க. மாம்பழங்களை சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே தேஜு குருவிக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
அம்மா, இந்த மாம்பழ விதைகளை நாம் சாப்பிட்டுக்கிட்டு தூர போட வேண்டாம். நம்மளோட உடைஞ்ச வீட்டுக்கு முன்னால ஒரு காலி தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்துல நம்ம இந்த மாம்பழ விதைகளை நட்டு வைக்கலாம். அப்புறமா இது வளர்ந்து நமக்கு நல்ல சுவையான மாம்பழங்களையும் கொடுக்கும். உங்களுக்கும் வீடுகள்ல சென்று வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாம்பழ மரத்துல கிடைக்கக்கூடிய மாம்பழங்களை விற்றா நமக்கு நிறைய காசு கிடைக்கும். நம்ம இந்த மாமரத்திலேயே நமக்கான ஒரு புதிய வீட்டையும் நம்ம கட்டிக்கலாம். ஆமா தேஜு, நீ நல்ல ஒரு யோசனை எனக்கு சொல்லியிருக்கிற, அதுதான் சரி. இந்த மாம்பழ விதைகளை நம்ம அந்த காலி இடத்துல நட்டு வைக்கலாம்
அப்படின்னு சொன்ன மீனாட்சி குருவி அந்த மாம்பழ விதையை எடுத்துக்கிட்டு போய் அந்த காலி இடத்துல நட்டு வச்சாங்க. மறுநாள் காலையிலே மீனாட்சி இடத்துல ஒரு பெரிய மாமரம் வளர்ந்துருந்துச்சு. அதுல நிறைய மாங்காய்களும் இருந்துச்சு. அதை பார்த்த மீனாட்சி குருவிக்கும் அதனுடைய ரெண்டு குழந்தைங்களும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
அம்மா, இது சாதாரண மாம்பழம் அல்ல, இது மாயாஜால மாமரம். இது நிறைய காய்களை நமக்கு தந்திருக்கு. வாங்கம்மா, இதை பறிச்சு கொண்டு நம்ம சந்தையில விற்கலாம்.
மீனாட்சி குருவியின் ரெண்டு குழந்தைங்களும் மாமரத்துல ஏறி அதில் இருந்த மாம்பழங்களை பறிச்சு கீழே போட்டாங்க. மீனுக்குருவி அந்த மாம்பழங்களை எடுத்துக்கிட்டு போய் சந்தையில விற்க ஆரம்பிச்சிச்சு. எல்லாரும் வாங்க, இங்க சுவை நிறைந்த மாம்பழங்கள் கிடைக்கும், விலையும் கம்மியா கிடைக்கும், வாங்க எல்லாரும் வாங்க, மாம்பழங்களை வாங்கிக்கிட்டு போங்க அப்படின்னு கூவி சந்தையில் விற்க ஆரம்பிச்சிச்சு. இதை கேட்ட எல்லா குருவிகளும் மீனாட்சி குருவி கிட்ட மாம்பழங்களை வாங்க தொடங்கினாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த புறா மீனாட்சி குருவி மாம்பழம் விற்றுக்கிட்டு இருந்த இடத்துக்கு வந்துச்சு.
ஏன் மீனாட்சி, நீ இவ்வளவு விலை குறைவா மாம்பழங்களை ஏன் விக்கிற? உனக்கு இந்த மாம்பழங்கள் எங்கிருந்து கிடைச்சிச்சு?
அதுவா புறா அண்ணா, நான் உங்ககிட்ட இருந்து வாங்கின மாம்பழத்தை ஒரு காலி நிலத்துல நட்டு வச்சேன். அந்த மாமரங்கள் வளர்ந்து எனக்கு சுவையான மாம்பழங்களை இப்ப தர. அந்த மாம்பழங்களை தான் நான் இப்ப சந்தையில வித்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ, அப்படியா?
அப்படின்னு சொன்ன புறா அங்கிருந்து பறந்து தன் வியாபாரத்தை கவனிக்க சென்றது. இந்த
மீனாட்சி குருவி இவ்வளவு விலை குறைவா மாம்பழங்களை வித்துச்சுன்னா நான் எப்படி மாம்பழங்களை விற்க முடியும்? இதுக்கு எப்படியாவது ஒரு வழியை கண்டுபிடிக்கணும். இன்னைக்கு ராத்திரியே அந்த விஷம் கலந்த தண்ணிய அந்த மாமரத்துக்கு ஊற்றி அந்த மாமரத்தை எப்படியாவது அழிச்சு.
மனசுக்குள்ள எண்ணிக்கிட்ட அந்த புறா மறுநாள் ராத்திரியே விஷம் கலந்த அந்த பாட்டிலை எடுத்துக்கிட்டு மீனாட்சி குருவி நட்டு வச்சிருந்த அந்த மாமரத்தை பார்க்க போச்சு.
நீதான் அந்த அதிசய மாமரமா? காலையிலேயே நீ இந்த இடத்துல இருக்க மாட்ட.
அப்படின்னு சொன்ன புறா அப்போ கொண்டு வந்த அந்த விஷம் கலந்த தண்ணீரை மாமரத்துக்கு மேலே தெளிக்க போகும்போது அந்த சமயம் பார்த்து மாமரத்திலிருந்த மாங்காய்கள் அந்த புறாவை தாக்க தொடங்கியது.
ஐயோ, இங்க என்ன நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியல. அடி தாங்க முடியல. நிறுத்துங்க, நிறுத்துங்க.
அடி தாங்க முடியாமல் புறா அங்கிருந்து பறந்து சென்றது. புறாவின் சத்தம் கேட்டதுமே மீனாட்சி குருவியும் அதன் ரெண்டு குழந்தைங்களும் மாமரம் இருக்கும் இடத்தை நோக்கி வந்தன. அந்த நேரம் பார்த்து மாமரத்திலிருந்து ஒரு தேவதை வெளியே வந்தது.
நான் ஒரு மாமர தேவதை. நான் இந்த மாமரத்தில் தான் இருக்கிறேன். நீ வீடு தேடி கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது கூட ஒரு சிறிய மாமர விதை தானே என்று உதாசீனப்படுத்தாமல் நீ என்ன நட்டு வச்ச. அதனால இந்த மாமரத்தில் உள்ள மாங்காய் எல்லாமே உனக்கு மட்டும்தான் சொந்தம். வேற யாரும் இந்த மாமரத்துல எந்த ஒரு பழத்தையும் பறிக்க முடியாது. இந்த மாமரத்திலேயே நீ ஒரு வீட்டையும் கட்டிக்கோ. இந்த மாமரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பழங்களை விற்று உன் குழந்தைய நீ சந்தோஷமா பார்த்துக்கோ.
அப்படின்னு சொன்ன தேவதை அங்கிருந்து மறைந்தது. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம கஷ்டப்படுற சமயம்.
எந்த ஒரு சிறிய வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதை உதாசீனப்படுத்தாம அதை நம்ம பயன்படுத்த கத்துக்கணும். சிறிய வாய்ப்பை கூட நம்ம பயன்படுத்த கத்துக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு நம்ம போவோம். உங்களுக்கு ஒரு கேள்வி, மீனாட்சி குருவி எந்த பழத்தின் விதைகளை மண்ணில் நட்டு வைத்தது? விடை தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.